Tiruppur மாவட்டம் உடுமலையில் உள்ள அமராவதி அணையின் நீர்பிடிப்பு பகுதியிலான சிலந்தி ஆற்றின் குறுக்கே தடுப்பணை கட்டும் பணியில் கேரள அரசு ஈடுபட்டு வருகிறது. இதுகுறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் மோகன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் மோகன், முழுமையான விவரங்கள் என்ன?
பத்மநாபன், திருப்பூர் மாவட்டம் உடுமலை அமராவதி அணை 90 அடி கொள்ளளவு கொண்டது. சுமார் 4 TMC தண்ணீர் வரை நிரம்பலாம். இந்த சூழ்நிலையில் ஏற்கனவே அணை தூர்வாரப்படாமல் பல ஆண்டுகளாக உள்ளது. இதனால் தற்போது 3 TMC அளவே தண்ணீர் நிறுத்தப்பட்டு வருகிறது. திருப்பூர் மற்றும் கரூர் ஆகிய 2 மாவட்ட மக்களின் முக்கிய குடிநீர் ஆதாரமாக இந்த அமராவதி அணை உள்ளது. போல சுமார் 54,637 ஏக்கர் விவசாய நிலங்கள் நேரடியாக, அதாவது நெல் பயிரிடும் விவசாய நிலங்கள் நேரடியாக பயன்பெற்று வருகிறது. இதுபோக தென்னை, வாழை, கரும்பு பயிரிட்டுள்ள சுமார் 55,000 ஏக்கர் விவசாய நிலங்களும் மறைமுகமாக இந்த அமராவதி அணையின் மூலம் பயன்பெற்று வருகிறது. இந்த நிலையில் கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பு பாம்பாற்றின் குறுக்கே அமராவதி அணை முக்கிய நீர் ஆதாரமாக பாம்பாறு விளங்கி வருகிறது. இந்த பாம்பாற்றின் குறுக்கே கேரள அரசு தடுப்பணை கட்டியது. அப்போது மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ தலைமையில் அமராவதி அணையிலிருந்து கரூர் மாவட்டம் வரை நடைபயணம் மேற்கொண்டு இந்த திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து தமிழகத்தில் உள்ள அனைத்து அரசியல் கட்சிகளும் வியாபாரிகள், விவசாயிகள் உள்ளிட்ட அனைத்து சங்கங்களும் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஆனாலும் அதை கேரள அரசு பொருட்படுத்தாமல் அந்த பகுதியில் அணையை தற்போது கட்டி முடித்துள்ளது. அதற்கு அடுத்தபடியாக தற்போது கேரள மாநிலம் இடுக்கி மாவட்டத்திற்கு உட்பட்ட தேவிக்குளம் தாலுகாவில் பெருகுடா என்ற இடத்தில் சிலந்தி ஆறு, அதாவது தேனாற்று, முக்கிய அமராவதியின் தேனாறு, பாம்பாறு, சின்னாறு உள்ளிட்டவை இந்த முக்கிய நீர்பிடிப்பு பகுதிகளாக உள்ளன. இந்த முக்கிய நீர்பிடிப்பு பகுதியான தேனாற்றிற்கு மேல் பகுதியில் சிலந்தியாறு உள்ளது. இந்த சிலந்தியாற்றின் குறுக்கே தற்போது கேரள அரசு தடுப்பணை கட்டி வருகிறது. இதனால் அமராவதி அணைக்கு வரும் நீர்வரத்து முழுமையாக தடைபடும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது.